Pranavam YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
ஆன்ம அறிவே பரிபூரண அறிவு. ஆன்மாவை அறிவதற்குத்தான் மனித பிறவி வாய்த்துள்ளது. இங்கு நாம் யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம், எந்த பதவியில் வேண்டுமானாலும் இருக்கலாம், பெரிய செல்வ சீமானாக இருக்கலாம். இந்த புற உலகில் புகழ், செல்வாக்கு, அந்தஸ்து, பெருமை, கௌரவம் என அனைத்தும் படைத்திருக்கலாம். யார் எப்படி இருந்தாலும் அவரவர் ஆன்மாவில் பதிந்துள்ள வினைதான் இந்த புற வாழ்வு. அந்த ஆன்மாவில் பதிந்த வினையினை தீர்க்கின்ற பேரறிவுதான் பரிபூரண ஆன்ம அறிவாகும். நிரந்தரமான ஆன்ம அறிவுக்கு நிகரானது இங்கு வேறொன்றுமில்லை. மனிதர்கள் மனதால் இயங்கி புற உலக வாழ்வையே சாதனை என்று நினைத்து வாழ்ந்து ஆசைக்கு அடிமையாகி அதை அடைந்துவிட்டால் இன்பமென்று துள்ளி குதித்தும் அதை அடையாத போது துன்பமென்று துவண்டு போகும் வினை வாழ்வையே வாழ்கிறார்கள். மனிதர்கள் அகத்தில் ஆன்மாவை உணரும் பேரறிவின் வாழ்வை உணராமல் மனித மனமானது புறத்தில் அழியும் பொருளுக்கு அவனை அலைய வைத்து வேடிக்கை பார்க்கிறது. ஏனெனில் பிறவி ஊழ்வினை மன வழியாக சுற்றத்தை தந்து துரத்தி கொண்டிருக்கிறது. அதனை உணராமல் பிறரிடம் ஒப்பீடுகள் செய்து பொறாமையும் ஏக்கமும் கொண்டு பேதங்கள் பார்த்து ஆணவ அகந்தையுடன் அதிகாரத்துடன் வெறுப்பு உணர்வுடன் பொய்வாழ்வை வாழும் மனிதர்கள்தான் இருக்கின்றார்கள். இங்கு பிணைந்துள்ள அனைத்து பாச பந்தங்களும் மாயை என்று உணராத மனிதர்கள் பணம் என்ற பசை இருந்தால் பாசமாக ஒட்டிக்கொள்வதும் அந்த பசை இல்லையெனில் பகையாக பார்ப்பதுமாக வாழ்கிறார்கள். பந்தங்களுக்கு வேண்டிய கடமைகள் செய்தாலும் பணம் பொருளுக்கு மட்டுமே மதிப்பார்கள் என்பது யாருக்கும் புரிவதில்லை. இந்த பந்த பிணைப்பை உண்மை என்று நம்பி ஆன்ம அறிவை உணரும் வாழ்வை வாழாமல் சுயத்தை இழப்பவர்களே இங்கு அதிகம்.
வாழ்வின் வினை அறியாமல், புரிதல்கள் இல்லாமல் எப்போதுமே துன்ப வாழ்வை வாழ்வதுதான் மனித வாழ்வாக இருக்கிறது. பணம் என்ற ஒன்றிற்காக சுயநலம் கொண்டு உள்ளொன்றும் புறமொன்றும் கள்ளம் பேசி பேயாய் அலைந்து பிற ஆன்மாக்களின் நிம்மதியை அமைதியை கெடுத்து வினையையே பெறுகிறார்கள். இன்னும் சிலர் அளவுக்கு மீறிய செல்வமும் வசதி வாய்ப்பும் அமைய பெற்றாலும் கூட மனதை அமைதிப்படுத்த முடியாமல் நிம்மதியை தேடி கோவில் குளம் என்று பாவம் தீர்க்க புண்ணிய தீர்த்தமாடி கடவுளை காண ஓடுகிறார்கள். ஆன்மாவில் அழுக்கு பதிந்த வினையை வைத்துக்கொண்டு எந்த கடவுளை வணங்கினாலும் புற பூசைகள் செய்தாலும் அது பயனற்ற ஒன்றுதான். இந்த வாழ்வின் உண்மை என்னவெனில், இங்கு ஒவ்வொருவரும் தன் ஆன்மாவை அறிந்து வினையை நீக்கவும் பொய் பிறவியை நீக்கவும் தான் பிறவி எடுக்கிறோம். நம்மில் எத்தனை பேர் பிறரை ஓர் ஆன்மாவாக பார்க்கிறோம் என்பது கேள்விதான். அவரவர் கோணத்தில் ஏற்றத்தாழ்வுகள் தான் பார்க்கிறோம். புற உலக வாழ்வின் பயணத்தில் மனதால் இயங்கும் மனித அறிவு ஆன்மாவை உணர மறுக்கின்றது. ஆனால் முற்பிறப்பின் ஊழினில் முடிவு பெறாத செயல்களை முடிக்கவே இப்போதைய இந்த வாழ்வு அமைந்திருக்கிறது என்பதுதான் உண்மை. ஆக அந்த ஊழானது ஆன்மாவில் பதிந்து பிறவியெடுத்து அதற்கு தகுந்த வினை ஆற்றுவதை உணர்ந்து அந்த வினை தீர்க்கப்பட வேண்டும் என்று வாழ்வதுதான் அருள் வாழ்வாகும். அதற்கு பிற ஆன்மாவை மதித்தும் பேதமின்றி வினையை உருவாக்காமல் வாழ வேண்டும். ஓட்டை பானையை நிரப்ப முயன்றால் அதனை நிரப்ப இயலுமா? முடியாதுதானே. அதுதான் மனித வாழ்க்கை. இந்த ஓட்டை பானையை உணராமல் எல்லாவற்றிலும் எதிர்பார்ப்பும் ஆசையும் வைத்து அது வேண்டும் இது வேண்டும் என்று பிறர் அமைதியை நிம்மதியை மகிழ்ச்சியை கெடுத்து வினைகளை உருவாக்கி ஆன்மாவில் பதிய வைத்துவிட்டால் அது பிறவி பிணிக்கே வழிவகுக்கும். ஆக இங்கு நமக்கானது என்று நினைத்த எதுவுமே ஒரு நாள் நாம் இழந்துதான் ஆக வேண்டும் என்ற தெளிவும், ஒரு கைப்பிடி மண் கூட நமக்குரியதல்ல என்ற பக்குவத்தோடும் இந்த வாழ்வை வாழ வேண்டும். இந்த ஓட்டப்பானை எனும் உடலை கொண்டே ஆணவ அகந்தையின்றி எந்த எதிர்பார்ப்புமின்றி நல்ல அறச்செயல்களை செய்து பிற ஆன்மாக்களின் உயர்வுக்கு வாழும்போது ஆன்மாவில் பதிந்துள்ள வினைகளை நீக்கிவிட முடியும்.
இந்த ஓட்டை பானையும் நிரம்பும் அதிசயம் நடக்கும். ஆம், நம்முடைய உடலின் ஒன்பது ஓட்டைகளுக்கு அப்பால் உள்ள பத்தாம் வாசல் நமக்குள் திறக்கும். அதனால் பேரின்பமும் பேரறிவும் செயல்பட்டு சுத்த சித்த பரிபூரண ஆன்ம அறிவு நிலைக்கும். ஆக புற உலக வாழ்வில் மனதை அலையவிட்டு அமைதி இழந்து ஆரோக்கியத்தை இழந்து முதுமையில் ஆன்மாவை தேடி பயணிப்பது பயனற்றது. புற உலகத்தில் போலி கௌரவ வாழ்வை வாழ்வதால் ஆன்ம அறிவை பெற இயலாது. இருப்பை உணர்ந்து விட்டு கொடுத்து வாழ்ந்தால் வினை சேராமல் இந்த தொல்லை பிறவியை நீக்கிவிட முடியும். புறவாழ்வில் வாழும்போதே வினை தீர்க்கவே இந்த சுற்றம் அமைந்துள்ளது என்பதை புரிந்து அந்த ஆன்மாக்களின் நலன் கருதி எந்த எதிர்பார்ப்புமின்றி கொடுத்து வாழ வேண்டும். அப்படி வாழும்போது மெய்யறிவுக்கு மேலான பரிபூரண ஆன்ம அறிவுக்கான பாதை புலப்படும். மும்மலத்தின் வினை சேராமல் வாழும்போது அகம் சிறக்கும். ஆன்மாவில் பதிந்த அழுக்கான வினைகள் தன்னாலே மறைந்துவிடும். சாதி சமயம் சார்ந்த சடங்கு சம்பிரதாயம் என அனைத்தும் கட்டுண்ட வாழ்வில் அகப்பட வைத்து உணர்ச்சி வயப்பட்ட வாழ்வையே வாழ வைக்கிறது. அது ஆன்ம அறிவுக்கு பயணப்படாமல் கூட்டு வினையில் தள்ளிவிடும். இதுதான் சாமானிய மனித வாழ்வாக, அறிவாக, மனமாக ஆன்மாவில் பதிவாகிறது. இதனால் மீண்டும் அதே பற்று பந்தங்களின் பிணைப்பு உண்டாக காரணமாகி வினைகளும் சூழ்ந்து பிறவி வாழ்வே சூழ்ச்சியாகி விடுகிறது. மனித அறிவு பொய்ப்பொருளுக்கு அலைந்து மெய்ப்பொருளை இழப்பதையே வாழ்வாக வாடிக்கையாக வைத்திருக்கிறது. புறவாழ்வில் அனைத்தும் நம்மை விட்டு ஓர் நாள் போய்விடும் என்ற அறிவுடன் இங்கு எதுவும் நமதல்ல, எதுவும் நிரந்தரமும் அல்ல, நம்முடைய ஆன்மா மட்டுமே நிரந்தரமானது என்று வினை நீங்கும் வாழ்வை வாழ்ந்து எதற்கும் நான் பொறுப்பல்ல என்ற நிலைப்பாட்டுடன் இங்கு ஓர் பரதேசியை போன்று தங்கிவிட்டு செல்ல வேண்டும். அப்போதுதான் மன அறிவு விடுதலை அடைந்து ஆன்ம அறிவான பேரறிவு வசப்படும். மனதிடமிருந்து விடுதலை பெறுவதுதான் உண்மையான விடுதலை. அதுதான் ஆன்ம அறிவுக்கு வழிகாட்டும். அப்படி விடுதலை அடைந்தவர்கள் மட்டுமே உண்மையான மகிழ்ச்சியை அடைகின்றார்கள், பிறரையும் மகிழ்விக்கின்றார்கள். அப்படி பிறநலன் பேணி வாழும்போது இந்த பேரண்டம் ஆன்ம அறிவான பேரறிவுக்கு வழிகாட்டும்.
அந்த பேரறிவால் வினையற்ற உயர்ந்த செயல்கள் செய்து அந்த செயல்களும் அவன் செயல் என்று கடந்துவிடும்போது பரிபூரண மெய்யறிவு நிலைக்கப் பெறும். இங்கு பாவ கரும வினைகள் நீங்குவதற்கு அறவழியில் வாழ்வை செலுத்தி ஆன்ம அறிவானது மேம்பட்டு மெய்யறிவும் பேரறிவும் வசப்படும்போது மனித மன அறிவு ஒடுங்கி தற்சார்புடைய வாழ்வை வாழ்வதற்கு வழிகாட்டும். அப்போது ஆன்மாவில் பதிந்துள்ள வினைக்கருமங்கள் நீங்கும். அதுதான் ஆன்ம அறிவு என்ற புரிதல் வரும். அதுவே உண்மையான ஆன்மீகமாகும். உண்மையை காப்பாற்றுவதற்கு பொய்தான் வரவேண்டும். ஆனால் பொய்யை காப்பாற்ற உண்மை எப்போதும் வரக்கூடாது. அறிவு பொய்யானது, ஆன்ம அறிவுதான் உண்மையானது. ஆன்ம அறிவான உண்மையை காப்பாற்ற பொய்யான மன அறிவின் துணை கொண்டு எந்த வினையும் உற்பத்தி செய்யாமல் தன்னலமின்றி, எதிர்பார்ப்புமின்றி, பேதமின்றி இயல்புடன் கொடுத்து வாழும் அறவாழ்வை வாழும்போது இங்குள்ள எதுவும் நம்மை ஈர்க்காது, வினைகளும் சேராது. அப்போது நம்மை ஈர்க்கக்கூடிய எதையும் விலக்கிவிட முடியும். அப்படி நாம் வாழும்போது ஆன்ம அறிவோடு நாம் வாழ்வதாக பொருள். ஏனெனில் அந்த ஈர்ப்புகளால் வருகின்ற வினையை நம்முடைய ஆன்ம அறிவால் உணர்ந்து தடுத்துவிட முடியும். அறிவினை அறிந்து கொள்வது, கற்றுக்கொள்வது, தெரிந்து கொள்வது, புரிந்து கொள்வது என்று சொல்லிக்கொண்டே போகலாம். எல்லாம் மனம் சார்ந்ததுதான். இங்கு கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. இங்கு எல்லாம் தெரிந்தவர்கள் என்று யாரும் இல்லை. அனுதினமும் மனம் இயங்கி எதையாவது கற்றுக்கொள்வதுதான் மனித மன அறிவாக இருக்கிறது. ஆனால் ஆன்ம அறிவு மனம் சார்ந்ததல்ல, மனதை கடந்து உணர்வை சார்ந்தது, வினையற்றது. அறத்தில் நின்று ஆன்மாவை உணரும் பேரறிவு அது. பொய்யான புற உலக பயணத்தில் மெய்யான ஆன்ம உணர்வை அடைவது அது. அதற்கு அகத்தில் உள்ள துறவு பூண்டு இந்த பேரண்டம் போன்று சாட்சியாக இருக்க வேண்டும். இங்கு எதுவுமே வேண்டியதில்லை என்ற வாழ்வை வாழ வேண்டும். அப்போது நம்முடைய வினை பதிவுகள் அழிந்து ஆன்மா பரிபூரணமாக தூய்மை அடையும். அதன்பின் எதிலுமே உணர்வுடன் செயல்பட முடியும். அதுதான் பரிபூரண ஆன்ம அறிவாகும். அந்த நிலையில் இப்பேரண்டமானது நம்முள்ளே எல்லாவற்றையும் ஓதாமல் உணர்த்தும். அதுவே பிறவி பிணியையும் நீக்கும். வாழ்வோம், வாழ்விப்போம்.
Pranavam YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
ஞான வழியில போகணும்னு ஆசை உள்ளவங்க போரும்பா, இந்த உலகம் போரும்பா அப்படின்னு ஞான வழியில போகணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு Tamilnadu டில் சித்தர்களுக்கு ஞான திருஷ்டியில வந்திருக்கிற அத்தனை இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாத்த பத்தியும் ஆழமான கம்ப்ளீட் தகவல்கள். It's an excellent magazine.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் ஜீவ அமிர்தம் கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.